அடே, ஏன்டா இப்படி மூச்சு இறைக்க ஓடி வர?
அதானே, ஸ்கூலில் எதுவும் லீவ் விட்டாங்களாடா ஹாஃப் டேயோட?
ஏய் இல்லைடா, நம்மளை டூருக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்களாண்டா, நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருக்காங்க.
ஏய் என்னடா சொல்கிறேன், நெசமா வாடா. ஜாலி, போன வருஷம் நல்லா ஜாலியாக இருந்தோம்ல, இந்த வருஷம் அதே மாதிரி போகலாம். எங்கடா போகிறோம்?
ஆமாடா, எங்கடா கூட்டிட்டு போறாங்க? எத்தனை நாள்டா?
தஞ்சாவூர் கோயிலாம்டா.
என்னது கோயிலா?
என்னடா அது கோயிலுன்னு சொல்ற? எங்கேயாச்சும் மலை அந்த மாதிரி கூட்டிட்டு போனா நல்லா இருக்கும்.
கோயில்னா நான் வரலடா, நான் வீட்லேயே சும்மா டிவியை பார்த்துட்டு இருந்துருவேன். இல்லைன்னா கிரவுண்டில் போய் கிரிக்கெட் விளாட்லாம்.
ம் ஆமாடா, நானும் தான் வரல. நீ சொல்ற மாதிரி கிரவுண்டில் போய் கிரிக்கெட் ஆச்சும் விளாடலாம். அங்கே கோயிலில் போய் நம்ம என்ன பண்ண போறோம்?
அட என்னடா நீ இப்படி சொல்கிற? கோயில் சூப்பராக இருக்கும்டா, எல்லாரும் ஜாலியாக போகலாம்.
ம் ஆமாடா, கோயிலாக இருந்தானே எங்கே இருந்தா என்ன, ஃப்ரெண்ட்ஸுகளோட போனாலே நல்லா தான் இருக்கும்.
ஓகேடா, டன். எல்லாரும் போகிறோம், கலக்குறோம்.
சரிடா, வீட்டில் போய் இப்போவே பிட்டை போட்டு வச்சுருங்க. இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. இப்போவே சொன்னாதான் இவங்க காசு தருவாங்க. செலவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெய்லி கொடுக்குறத சேர்த்து வைக்கணும்டா.
ஆமாப்பா, அப்போ தான் நிறையா வாங்கிட்டு வரலாம். நம்ம போகிறோம், கலக்கிறோம்.